Sai இருக்கிறவரை எதிரணி டீம் பேயாட்டு தான் நடமாடணும். ஏன்னா பேய்க்கு உருவம் இல்லைங்க, ஆன்மா வந்து ஆவியாக தான் இருக்கும், எந்த பொருளையும் எடுக்க முடியாது. அந்த மாதிரி வந்துட்டு சாய் செய்கிறார் என்றே சொல்லலாம். உண்மையிலே வந்துட்டு வேற லெவல் பேட்டிங். டெஃபினட்டாக இந்திய டீம் ஃபியூச்சர் ஓப்பனர் பேட்ஸ்மேன் இவர் தாங்க. அப்படியே முத்திரை குத்திரலாம் என்றே சொல்லலாம். Okay, and today G T versus R C B. R C B சொந்த மண்ணில் சின்னசாமி ஸ்டேடியத்தில் மோதினாங்க. ஆனால் சதஸ்டாங்க என்றே சொல்லாங்க ஜிடி. ஆனாலும் உறுதியான ஆர்சிபி பிளே ஆஃப் தலைக்கு உதவிய தளபதி கிங் என்றே சொல்லாங்க. முன்னேறிய சிஎஸ்கே படிக்கட்டு என்று தான் சொல்லணும். ஓகே, இந்த மேட்ச் ஹைலைட்ஸ் வந்துட்டு மிக விரைவாக பார்க்கலாம். அண்டு கில்லுக்கு வந்துட்டு டாஸ் விழுந்ததுங்க நம்ம பல்லுக்கு. நாங்கள் வந்துட்டு பவுலிங் பண்ணுறோம்னு சொல்ல பல்லு. அண்டு பேட் பண்ணாங்க ஆர்சிபி. அவங்க சொந்த மண்ணில் வேற மாதிரி பேட் பண்ணுவாங்கன்னு நினச்சோம். ஆனால் virat kohli க்கு இன்டென்ட் இல்லைங்க. உப்பு பதினாலு அவுட்டு, உப்பை போட்டு கோலியை பரட்டிட்டாங்க ஏழு. அண்டு படிக்கல்ல மேலே ஏறிட்டானுங்க. படித்தர பார்ட்டி பண்ணிட்டானுங்க. லிவிங்ஸ்டன், என் புருஷன் குழந்தை மாதிரி அந்த காமெடி நடிகர் லிவிங்ஸ்டன் ஐம்பத்தி நாலு ரன் அடிச்சாப்ல. அதுக்கப்புறம் சவர்மா முப்பத்தி மூணு, அதாங்க ஜிதேஷ் சர்மா ஓரளவுக்கு டீசெண்டாக ப்ளே பண்ணாங்க. கடைசியில் வந்துட்டு டிம் டேவிட்டு டம்மு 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 டம்முன்னு அடிச்சாருங்க கொட்டை ஒரு முப்பத்தி ரெண்டு. ஆனால் சிராஜ் வந்துட்டு சீட்டா வேகத்தில் வந்துட்டு வேட்டையாடிட்டார் என்று சொல்லாங்க. சொந்த அணி என்னைய வாடா எடுக்கலை, வச்சு செய்கிறேன்டா இறங்கி செய்கிறேன்டான்னு இறங்கி செஞ்சுட்டாப்ல நம்ம சிராஜ். மூணு விக்கெட்டு. அண்டு சாய் கிஷோர் வேற மாதிரிங்க. அந்த ஜிடி டீமில் இரண்டு இன்டெலிஜென்ட் தமிழன் இருக்கிறதுனால தான் தமிழன் மூளையை வந்துட்டு எவனுமே ஓவர் டேக் பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதான் தமிழனுக்கு நிகர் தமிழன், தமிழன்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி சாய் கிஷோர் அண்டு Sai sudarshan இவங்க இருக்கிற வரை ஜிடி சாயாது என்று தான் சொல்லணும். ஓகே, பின்னர் நூற்றி அறுபத்தொம்போது ரன் தான் அடிச்சிருந்தாங்க. குட்டி கிரவுண்டில் குட்டி ரன் வந்து பத்தாதுங்க, இங்கே இரநூறு ரன் வந்துட்டு தேவைப்படும். அண்டு பின்னர் சேஸ் பண்ணாங்க. அண்டு Sai sudarshan இருக்கிற வரை பேயா தான் எதிரணிகள் நடமாட்டணும்னு சொன்னேன் இல்லையா? அந்த மாதிரி தான் வந்துட்டு வெளுத்துட்டாருங்க. ஒரு ஒரு சிக்ஸர் ஏழு பவுண்டரி, குட் ஸ்டார்ட் கொடுத்துட்டாருன்னு வைங்களேன் பவர் பிளேல. அண்டு ஐம்பது ரன் கன்வெர்ட் பண்ணாரு. அப்புறம் கில் பதினாலு, jos buttler வேற மாதிரி ப்ளே பண்ணுறாருங்க. செம்ம பிக்கு ஜிடி பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம். டீசெண்டாக அப்படியே மிடில் இறங்கி பொறுமையாக தட்ட வேண்டிய இடத்துல தட்ட, தடவ வேண்டிய இடத்துல தடவை, அடிக்க வேண்டிய இடத்துல அடிக்க, அண்டு ரன்னை வந்துட்டு எகிற வச்சுறாரு. இதன் மூலம் டீசென்ட் டிசிப்ளைண்டாக வந்துட்டு and R C G T win the match. R C B வந்துட்டு தோத்தாலும் ஒன்றும் ஒரி பண்ணிக்கிறாதீங்க, பிளே ஆஃப் வந்துட்டு உறுதி தான். ஆனாலும் ஜிடி வின் பண்ணதுனால இப்போ மேலே இருக்கிற டீம் ஸ்கோரை போட்டுக்கிட்டே போகக்கூடாது. அதாவது நாலு பாயிண்ட் இருந்தாங்களே ஆர்சிபி, ஆறு பாயிண்ட் போயிடக்கூடாது. அதே மாதிரி ஜிடி பார்த்தீங்கன்னா ரெண்டு பாயிண்ட் தான் இருந்தாங்க, அவங்க இப்போ தான் நாலு பாயிண்ட்டுக்கு போயிருக்காங்க. ஆனாலும் ஆர்சிபியோட நெட் ரன் ரேட் வந்துட்டு குறையில, ஓகேவா? அந்த விதத்தில் வந்துட்டு ஆர்சிபி வந்துட்டு தோத்தாலும் முதல் பிளேஸில் தான் இருக்காங்க. அதனால ஒன்றும் ஒரி பண்ணிக்கிறாதீங்க. ஆர்சிபி பிளே ஆஃபை உறுதி பண்ணிடுவாங்க, ஓகேவா? வலுவான டீம் தான் இருக்குது. என்ன இன்னைக்கு virat kohli விட்டுட்டாருங்க, ரத்த காவெல்லாம் வாங்கினாரு, நேரம் அவருக்கு சரியில்லை. பட் ரத்த காவு கொடுத்துட்டார் இல்லையா? இனி வர்ற போட்டிகள் வேற மாதிரி நம்ம கிங் கோலி விளையாடுவார் என்றே சொல்லலாம். ஓகே, இப்போ ஆர்சிபி தோத்ததுனால சிஎஸ்கேவுக்கு அட்வான்டேஜ். ஏன்னா மேலே இருக்கிற டீம் வந்துட்டு ரெண்டு பாயிண்ட் அதிகரிச்சுட்டே போய் போகக்கூடாதுங்க. இப்போ எல்லாருமே நாலு பாயிண்டில் தான் இருக்காங்க. இப்போ வர்ற சனிக்கிழமை சிஎஸ்கே அண்ட் டிசி போகிறாங்க இல்லையா, சிஎஸ்கே ஒருவேளை பிரம்மாண்டமாக வின் பண்ணி நாலு பாயிண்ட் போட்டாங்கன்னா அந்த பிளே ஆஃப் ஃபோர் ரேஸ்க்குள்ளே டக்கு டிக்கு டிக்கு டக்குன்னு வந்துருவாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த நிலையில் அலாய்விலாக இருக்குது. ஓகேவா, அதாவது யாருமே முன்னேறி போல பின்னேறி போல ஆறு பாயிண்ட் போனால் தான் ரிஸ்க்கு. அண்ட் ஆர்சிபியை ஆறு பாயிண்ட் போக விடாமல் ஜிடி தடுத்ததுனால எல்லா டீமுக்குமே கீழே இருக்கிற எல்லா டீமுக்குமே வந்துட்டு ஒரு நல்ல வாய்ப்பு, பிளே ஆஃப் ரேஸில் செல்ல நல்ல வாய்ப்பு வந்திருக்கு என்றே சொல்லலாம். ஓகே, அதனால் ஆர்சிபி ஃபேன்ஸ் அனைவருமே ஒரி பண்ணிக்கிறாதீங்க. ஜிடி இன்னைக்கு நல்லா விளையாண்டுருக்காங்க. அண்டு பிடி மாதிரி ஆர்சிபியை ஊதி விட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.